வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. விடிஞ்சிருச்சுங்க. மற்றொரு விஷயம், நம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்கிறதற்கு அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளோடு கூட வந்து கொண்டே இருக்கிறோம். வாருங்கள், ஜெபத்தோடே கூட இன்றும் அவருடைய தியானத்திற்குள் நாம் செல்லலாம். பரிசுத்தமுள்ள பிதாவே, மற்றொரு நாளை அருளியிருக்கிறீர். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டும் என்று நாங்கள் ஆவலோடு இருக்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அத்தியாவசியமாயிருக்கிற காரியங்களை கற்றுக்கொள்வதற்கும் அதன்படி நடக்கிறதற்கும் பழக்கப்படுத்திக் கொள்வதற்கும் ஆவிக்குரிய பிரகாரமாய் பலப்பட்டு முன்னேறுகிறதற்கும் அனுதின தியானத்தை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய சகாயத்தை அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கேட்கிறதெல்லாம் கேட்டுட்டு கேட்கிற பிரகாரமாக நடந்து கொள்ள மாட்டோம் என்கிற ரீதியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதினால்தான் தேவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்கிற போது, அந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிற போது அவைகளை அப்படியே பதிய வைத்துக் கொண்டால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பலப்பட முடியும். இந்த வகையிலே கடந்த இரண்டு நாட்களாக ஆவிக்குரிய பிரகாரமாய் பலப்படுகிற, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளாக வாழ்கிற ஒரு நபருக்குள் இருக்கிற குணங்களை குறித்து தெரிந்து கொண்டு வருகிற ஒன்று, ஜெப வீரர்களாக இருப்பார்கள். இரண்டாவது, எல்லா விஷயங்களிலும் தேவனிடத்திலே நம்பிக்கையோடு கூட இருப்பார்கள். மூன்றாவதாக, ஆவிக்குரிய பிரகாரமாக நாம் வாழ்கின்றோம் என்பதற்கான அடையாளம், அப்படி வாழ்கிறோம் என்பதற்கான நமக்கு பலனை தருவது அவருடைய வார்த்தையின் தியானமே. தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை ஒழுங்காய் தியானிக்கிறவன் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட முடியும். வேதாகமத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பைபிள் கைகளில இருக்கிறதா? கூட வேறு நோட் புக்கும் வச்சிருக்கீங்களா? தேவன் உங்களோட கூட பேசுகிற காரியங்களை நோட் பண்ணுகின்றீர்களா? நூற்று பத்தொன்பதாவது சங்கீதத்துல தொண்ணூத்தேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம். சரீரப்பிரகாரமானவர்கள் அந்த சரீரப்பிரகாரமான காரியங்களில்தான் முனைப்பாயிருப்பார்கள். ஆவிக்குரிய பிரகாரமானவர்கள் ஆவிக்குரிய காரியங்களிலே முனைப்பாக இருப்பார்கள்.
நீங்கள் ஆவிக்குரிய பிரகாரமாய் வாழ்கிறீர்கள் என்றால் நாம் மகிழ்ந்திருப்பது, நாம் நாம் சந்தோஷப்படுவது, நமக்கு ஒரு உற்சாகத்தை தருவது அவருடைய சந்நிதியும் அவருடைய வாக்கியமும் தான். வேதத்தை வாசிக்கிறீங்களா? சிலர் படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன வாசிச்சீங்க அப்படின்னு கேட்டால் சிலருக்கு பதிலே இருக்காது. பைபிளை படிக்கிறது மட்டும் இல்லைங்க, பைபிளை தியானிக்க கற்றுக்கொள்ளணும். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கிறவன் பாக்கியவான் என்று இல்லை, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான். அவன்தான் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனிகை கொடுக்கிற இலையுதிராத மரத்தைப் போல இருப்பான். அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். தேவனுடைய வார்த்தை வாசிப்பது மாத்திரமல்ல, நாள்தோறும் அதை தியானிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. தாவீது சொல்கிறான், நியாயப்பிரமாணம் எனக்கு மிகவும் பிரியம், அதை இரவும் பகலும் நான் அதை தியானித்துக் கொண்டே இருக்கிறேன். வாசிக்கிறது அப்படின்னா நாள் முழுக்க வாசிக்கிறது இல்லை, வேற வேற வேலையெல்லாம் இருக்கா இல்லையா? ஆனால் நாள் முழுவதும் நம் மனதிலே வைத்த அந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கவே முடியும். சாதாரணமாக நம்ம பார்க்குறோம்ல, அந்த பசுக்களெல்லாம் நல்லா புல் மேய்ந்து வந்ததுக்கு அப்புறம் கவனிச்சு, நான் சாயங்காலம் அது காலையில் மேய்ந்த புல் அது மறுபடியும் வாய்க்கு வர வச்சு மென்னுகிட்டே இருக்கும், அப்படியே ஜீரணமாக்கி கொண்டே இருக்கும். நாமும் கூட ஒரு மணி நேரம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டாலும், அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டாலும், இந்த காலை வேளையில நீங்கள் கேட்கிற தேவ வார்த்தையை இந்த நாள் முழுதும் தியானித்துக் கொண்டே இருந்தால் அதன் சாரம், அதன் விஷயங்கள், அதோடு கூட அதில் இருக்கிற வல்லமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையை பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும் தேவனுடைய வார்த்தை. நம்முடைய மனதிற்குள்ள ஒரு தெளிவை தரும், அது பிரகாசிக்க பண்ணும். நியாயப்பிரமாணத்தை வாசிக்கிற போது எனக்கு ஞானம் கிடைக்கும், எனக்கு அனுபவங்கள் பிறக்கும் என்று தாவீது சொல்லுகின்றான். எதை எதன் மீது என்று நீங்க தியானமா இருக்கிறீங்க? சில பேர் சில விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிலர் எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம், சிலர் எப்போ பார்த்தாலும் நிலம் நிலம் நிலம், சிலர் கடனு கடனு கடன், அல்லது அவர் என்ன இப்படி பார்த்து சொல்லிட்டாரே, ஐயோ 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 ஐயோ, எனக்கு இந்த வியாதி வந்துருச்சாமா, ஐயோ ஐயோ ஐயோ, இனி என்ன ஆகுமோ. என்னங்க, ஒரு விஷயத்தை பிடிச்சுக்கிட்டு ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டு ரா பகலா அதை நினைச்சு துக்கமா இருக்கிறவங்களை இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு அதில் இருக்கிற அந்த சாராம்சங்களை எல்லாம், அதில் இருக்கிற வல்லமை, அதில் இருக்கிற பலம், அதில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவோராக எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிறோம்? நீ ஆவிக்குரிய நபராயிருந்தாலும் உன்னுடைய ஆசை எல்லாம் தேவனுடைய வார்த்தை மீது தான் இருக்கும்.
தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். ஜெபிப்பதென்பது வேறு, தியானிப்பது வேறு. ஜெபம் செய்கிற போது தேவனோடு கூட நாம் பேசுகின்றோம். நாம் கேட்கிறவைகளுக்கு தேவன் பதில் தருகிறார். அவர் வார்த்தைகளை நாம் வாசிக்கும் போது அவருடைய திட்டங்களெல்லாம் நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய உத்தேசங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பு வரும். அப்ப நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்ம எவ்வளவு பாக்கியவான்களாய் இருக்கிறோம் என்பது உணர்ந்து கொள்ள முடியும். எனவே வேத வார்த்தையை நீங்கள் வாசிக்கணும். வாசித்தவைகளை மனதிலே பதிய வைத்து தியானிக்க வேண்டும். தேவ வசனத்தை தியானித்துக் கொண்டே இருக்கிறவன் தேவனுடைய காரியங்களிலே நம்பிக்கையுள்ளவனாய் இருப்பான் என்பதனாலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவன் பலப்படுவான், ஸ்திரப்படுவான், கனி கொடுப்பான். அப்படிப்பட்டவன் தான் இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல தன் காலத்திலே தன் கனியை தருவானா. அப்படிப்பட்டவன் செய்வதெல்லாம் தான் வாய்க்கும். நீ என்ன வேலையை செய்தாலும் அல்லது எந்த வேலையை நீ தொடங்கினாலும் ஜெபத்தோடு கூட ஆரம்பித்து வேதத்தின் அடிப்படையில முயற்சி செய்யும் போதுதான் அவைகளிலே முன்னேற்றத்தை காண முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவன் வளருகின்ற போது அவன் ஜெப வாழ்க்கைக்குள்ளாக இருப்பான், தேவன் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான். இப்ப தேவனுடைய வார்த்தையை தியானித்து அதன்படி நடப்பான். மீண்டும் ஒரு விசை நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல ஐம்பத்தைந்தாவது வசனம், கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்ளுகிறேன். ராத்திரி வேளையிலும் கூட உம்முடைய நாமத்தை, உம்முடைய வேத வாக்கியங்களை, உம்முடைய மகத்துவத்தை, மேன்மையை நான் நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். மறுபடி மறுபடி அவைகளை நான் தியானிக்கிறேன். கவனிங்க, ராக்காலத்திலும் கூட அவன் தியானிக்கிறேன் என்கிற இன்னொரு இடத்துல அறுபத்தி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனத்திலே, என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். நீங்க படுக்கைக்கு போறதுக்கு முன்னால, தூங்க போவதற்கு முன்னால நீங்க எந்த விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எதை நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, எதை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கிறது அது உங்களுடைய ராத்திரியெல்லாம் இருக்கிற அந்த நினைவுகள் தான் உங்கள் வாழ்க்கையின் மீது அதன் தாக்கத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். லாஸ்ட் திங், நீங்க தூங்க போறதுக்கு முன்னால ஆஃப் பண்றது எதுங்க? லைட்டையா, செல்போனையா, டிவியையா, அல்லது தேவனுடைய வேதாகமத்தையா? வாசிச்சு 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 எனக்கு தூக்கம் வருது ஆண்டவரே என்ன அந்த வசனங்கள் அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு தூங்க போய் பாருங்களேன். ஆ, எவ்வளவு நேர்த்தியா சுகமான தூக்கத்தை பெறுவது மாத்திரமல்ல, தேவனுடைய தரிசனங்களை மட்டுமல்ல, மிகுந்த திருப்தியோடு கூட தேவ பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை நாம் பார்க்க முடியும்.
நாளெல்லாம் உம்முடைய வார்த்தைகளை நான் தியானிக்கிறேன். ராத்திரி வேளைகளிலும் கூட உம்முடைய வசனத்தை நான் தியானிக்கிறேன். தூங்குவதற்காக போகிற வரைக்கும் என்னுடைய எண்ணங்களையும் என்னுடைய சிந்தைகளையும் மீதே வைத்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளையே தியானிக்கிறேன். இந்த உலக பிரகாரமானவர்கள் காலை எழுபது முதற்கொண்டு சாயங்காலம் நைட்டு வரைக்கும் கண்டபடி திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் எது பிரியமோ நாள் முழுக்க அதையே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லா சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் சரீர பிரகாரமானவர்கள். ஆனால் நீ தெய்வ பக்திக்கு சம்பந்தப்பட்டிருக்கிற போது தேவனுக்கு ஏதுவான காரியங்களில தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து உன்னதமான ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக ஏங்குதல் இருக்கிறவர்களாக இருக்கணுமா இல்லையா? நான் ராத்திரி வேளையில படுக்கையில படுத்து தூங்கும் போதும் கூட தேவனுடைய வார்த்தைகளையே தியானிக்கிறேன். நைட்ல tv பார்த்துட்டு தூங்க போனா ஒழுங்கா தூக்கமே வராதுன்னு சொல்றாங்க. நீங்க tv யில பார்க்கிற தீயவைகளால் உங்கள் இருதயத்தை நீங்க நிறைச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த கட்டுக்கதைகளால் உங்கள் இருதயத்தில் நிரப்பிக்கிட்டு இருந்தா உங்களுக்குள்ள விசுவாசம் எப்படிங்க வளரும்? உங்களுக்கு சமாதானம் எங்கிருந்து கிடைக்கும்? உங்களால நிம்மதியா எப்படி தூங்க முடியும்? இதெல்லாம் தான் கவனிங்க. தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து தூங்க போகும்போது தாவீது சொல்றான் அறுபத்தி மூன்றாவது சங்கீதத்துல ஐந்தாம் வசனத்துல, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். காரணம், திருப்தி அடைகிறது. கொழுப்பும் நிணமும் பெற்றுக்கொண்டதைப் போல என்னுடைய ஆத்துமா திருப்தி அடைகிறது. இன்றைக்கு கொழுப்பு நிணம் என்றால் ஒருவேளை புரியாமல் இருக்கலாம். இன்னைக்கு யாரும் சாப்பிடாம இருக்கலாம். அதாவது எப்படின்னா சாஃப்டா அந்த ஐஸ் கியூப் மாதிரி இருக்கிற ரொம்ப நல்ல ருசியோடு இருக்கக்கூடிய பதார்த்தம் எனக்கு கிடைத்ததைப் போல சந்தோஷம், அந்த திருப்தி. உம்முடைய வார்த்தைகளை நான் தியானிக்கிற போது அதன் சத்தியங்கள், அதன் சாராம்சங்கள், இன்னும் என் மனதுக்கு தெளிவு கொடுக்கின்ற விஷயங்களையெல்லாம் நான் பெற்றுக்கொள்ளும் போது எனக்கு நிணமும் கொழுப்பும் கிடைத்ததைப் போன்று என்னுடைய ஆத்மா திருப்தி அடைகிறது. திருப்தி இல்லாத வாழ்க்கையை தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கெட்டவைகளால் வயிற்றை நிறைத்துக் கொண்டால், உருப்படாதவைகளால் நம் மூளையை நிரப்பிக் கொண்டால், உலக பிரகாரமான காரியங்களால் உள்ளத்தை நிரப்பிக் கொண்டால் திருப்தி எங்கிருந்துங்க வரும்? ஆகாரம் அல்லாதவைகளுக்காக ஏன் செலவு செய்கிறீர்கள்? உங்களை திருப்திப்படுத்தாதவைகளுக்காக உங்களுடைய உழைப்பை ஏன் நீங்கள் வீணாக்குகிறீர்கள்? பசிதாகம் உள்ளவர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். நான் அருளிச் செய்கிற ஆகாரத்தையும் பானத்தையும் நீங்கள் புசித்து பானம் பண்ணுங்கள். நீங்கள் சம்மதித்து என் வார்த்தையை கேட்பீர்களானால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா? இந்த நேரமும் விரோதியை பத்தியே நீ நினைச்சுக்கிட்டு இருந்தானா, எப்ப பார்த்தாலும் உலக செய்தியை குறிச்சே நீ யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தனா, உன்னுடைய பிரச்சனைகளுக்குள்ளாக எவ்வளவுதான் தடுமாறிக்கிட்டு இருந்தாலும் உனக்கு கலக்கமும் பயமும் வேதனையும் தான் இருக்குமே தவிர தேவனுடைய வாக்குத்தத்தங்களை குறித்து நினைவு கூறுவாய் என்றால், உன் தேவனுடைய வல்லமையை நீ உணர்ந்து கொள்ளுவாய் என்றால், அவருடைய வார்த்தைகளிலே இருக்கின்ற சத்தியங்களை நம் இருதயத்திலே பதிய வைத்துக் கொள்வோம் என்றால், நாம் தேவனுடைய வார்த்தைகளில் மகிழ்ந்திருக்க முடியும் என்றால், அந்த வகையில் அவற்றை தியானிக்க முடிந்தால், கொழுப்பையும் நிணத்தையும் உண்பது போல அது ஆத்துமாவுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆத்துமாவுக்கு திருப்தி கிடைக்கும், இருதயத்திற்கு திருப்தி கிடைக்கும், வாழ்க்கைக்கு திருப்தி கிடைக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறுகிற ஒருவனுடைய சிந்தை எல்லாம் தேவனுடைய காரியங்களின் மீதே நோக்கமாயிருக்கும். எவைகள் அழகானவைகள், எது ஏற்றவைகள், எவைகள் ஒரு பெரிய லிஸ்டே இருக்குங்க. பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம், கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். அப்போ நம்முடைய சிந்தை எதன் மீது இருக்கணும்? தேவனுடைய வார்த்தைகள் மீது. அவைகள் சத்தியமுள்ளவை, அவைகள் நீதியுள்ளவை, அவைகள் உண்மையுள்ளவை, அவைகள் ஒழுக்கமுள்ளவை, அவைகள் அழகுள்ளவை, நற்கீர்த்தியுள்ளவை. எனவே அவருடைய வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இயேசுவின் வார்த்தைகளை தியானிக்க தியானிக்க நம்முடைய இருதயங்களிலே விசுவாசம் ஊற்றெடுக்கும். ஆவிக்குரிய பக்குவத்துக்குள்ளாக நாம் வர முடியும். ஆவிக்குரிய நபராய் நீ வாழ வேண்டுமென்றால் ஜெப வாழ்க்கையோடு இருக்க வேண்டும். முழுமையாய் நீ ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், விசுவாசம் வைக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை ரா பகலாய் நன்றாய் தியானித்து அதே நம்பிக்கையோடு அதே சிந்தையோடு உன் இருதயத்தை நிரப்பிக் கொண்டால் திருப்தியை பெற்றுக்கொள்வாய், ஆவிக்குரிய பலனை பெற்றுக்கொள்வாய், உன் சரீரத்தையும் உலகத்தையும் மேற்கொள்கிறவனாயிருப்பாய். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, வருடக்கணக்காக உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இன்னும் பால் குடிக்கிற பிள்ளைகளைப் போல இராமல் பலமுள்ள ஆகாரத்தை பெற்றுக்கொண்டு உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் கனி கொடுத்து வளர்ச்சி அடைகிற விதத்தில் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிறதற்கும் உம்முடைய வார்த்தைகளின்படி வாழ்கிறதற்கும் உமக்குள்ளாக மகிழ்ந்திருப்பதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உண்மையாய் நாங்கள் வளர்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் சகாயம் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகளை eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். அதேபோல நீங்கள் எங்கிருந்து இதை பார்க்கிறீர்கள் என்பதையும் உங்கள் பெயர் விவரங்களை சேட்டில் பதிவிடுவதையும் ஷேர் செய்து Like செய்வதையும் மறந்து விடாதீர்கள். தேவனுக்கு சித்தமானால் நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவாதி தேவனுடைய மகா கிருபை என்றும் போல தொடர்ந்து என்றும் நம் அனைவரோடும் கூட துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.